ஏத்தி போன்ற உந்தன் மூச்சோடு
என்னாச்சு உனக்கு? இப்போ திடீர்னு வந்து என் பக்கத்தில் நின்றுட்டு இருக்க?
உந்தன் தோள் சேரு உற்சவம்
போன வேலை முடிஞ்சிச்சா?
ஏய் பேசுகிற டைம் ஆயிட்டு நானே ஆள் இல்லாமல் தனியாக நின்றுட்டு இருக்கேன் தனியா.
போது சச்சம் உச்சியை கோது
இப்போ எதுக்கு சார் கிட்ட வந்து நிற்கிறீங்க?
நான் வேர் வேறாய் அடவே தேனே ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே.
வச்சு விடுமா?
பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன்.
வந்த வேலை முடிஞ்சதா?
முடிஞ்சிச்சு.
ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா, ஏ அலையாடும் கடலுக்கும்.
ஆமாம், ஏது பூவு? இங்கே போய் யாரை தெரியும் நீ வாங்கிட்டு வந்த?
அதுவா, அது சாருமதி சிஸ்டர் வீட்டுக்கு போனோம்ல, அவங்க அம்மா அவங்க வீட்டில் மல்லிப்பூ செடி இருக்கான், அதில் பூத்துச்சு கல்யாண பொண்ணுக்கு கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
சரி, கொடுக்க தானே சொன்னாங்க, போய் வச்சு விடுப்பான்னு சொல்லியா கொடுத்தாங்க?
கொடுன்னு சொன்னானே வச்சு விட்ட சொன்னானே மக்கு பொண்டாட்டி.
ம், அப்புறம் இன்னும் 3 டேஸ் இருக்கு சார்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ராம் ராம் எங்கடா இருக்க?
பேசிக்கிட்டு இருக்கம்மா.
ஏவே உனக்கு இதெல்லாம் அத்தை வராங்க, போக மாட்டேன். என்னத்த சாருமதி சிஸ்டரை விட்டுட்டு வந்துட்டீங்களா? விட்டுட்டு வந்துட்டோம்மா. இவனை தான் தேடிட்டு கிடந்தேன். டேய், கார்ல இருந்த பூவை எடுத்துட்டு வந்தியா? அவங்க சீதாவுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்தாங்கல்ல.
கொடுத்துட்டம்மா, இதோ கொடுத்துட்டேன் பாருங்க, அவ தலையில் வச்சுக்கிட்டா.
அவங்க வீட்டிலே பூத்த மல்லியாம்மா, நல்லா நெருக்கமாக கட்டி வச்சிருந்தாங்க. கல்யாண பொண்ணுக்கு கொண்டு போய் கொடுங்க, ஊருக்கு வந்திருக்கீங்க, எங்கே போய் பூலாம் வாங்குவீங்கன்னு ஆசையாக கொடுத்தாங்க. ம், கொடுத்தாரத்த, வச்சுக்கிட்டேன். சரி சரிடா, அவன் ஒரு வேலையில மறந்துடுவான். பூவை கார்லேயே வச்சுட்டானே என்னவோ பிள்ளைகிட்ட கொடுத்தானா நான் தெரியலையே, வாடி போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வந்தேன்.
நானா மறப்பேன்? அதுவும் பூ சீதாவுக்கு கொடுக்க சொன்னதை நான் மறந்துடுவேனா?
என்னடா சொல்ற?
அது ஒன்றும் இல்லைம்மா, மறக்காமல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறேன்.
நீ ஒன்றும் நினச்சிக்காதம்மா, அவன் அப்படிதான் வேலை சிந்தனை இப்படியே தான் இருப்பான். இன்னும் அவன் யாருக்கிட்டையும் பேசி பழகுனது கிடையாது. திடீர்னு கல்யாணம் முடிவு பண்ணிட்டோமா அதான். டேய், சீதாட்ட கொஞ்சம் பேசி வச்சு இருடா, கல்யாணம் பண்ணிக்கிட்டு இதே மாதிரியே எட்டால எட்டால நிற்காத.
இந்த உலகம் இன்னுமா நம்மளை நம்பிக்கிட்டு இருக்கு?
ஐயோ அத்தை பாவம், விட்டா இவன் நாளைக்கே அவங்கள பாட்டி ஆக்கிடுவான். அது தெரியாம அத்தை வேற காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏறாம் மருதாணிலாம் வைக்கணும் பிள்ளைக்கு. எப்பட்றா இந்த ஊரில் யாருக்காவது வைக்க தெரியுமா? இல்லை வெளியிலேருந்து யாரையாவது ஆளை கூட்டிட்டு வரணுமா? இல்லை மருதாணி அந்த மாதிரி வைப்போமா?
தெரியலையம்மா, நான் விசாரிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விசாரிச்சுக்கலாம் அதெல்லாம். ஏம்மா நலுங்குக்கு முன்னாடி மருதாணி வைக்கணுமோ?
ஆமாண்டா, பொண்ணுக்கு நலுங்கு வைக்கும்போது கையில் செவ செவன் மருதாணி இருக்கணும். மாப்பிள்ளைக்கு வைப்பாங்க நம்ம ஊர் சைடுலாம்.
என்னம்மா மாப்பிள்ளைக்கு வைப்பீங்களா?
ஆமாண்டா, சும்மா பேருக்கு உள்ளங்கையில் கொஞ்சம் வைக்கணும், ஃபுல்லாக வைக்க தேவையில்ல. ஆனால் ரெண்டு பேருக்கும் மருதாணின்னு ஒன்று வச்சு தான் நலுங்கு வைக்கணும்.
பரவாயில்ல, மருதாணி நம்ம தோட்டத்தில் இருக்குல்ல, அதை பறித்து வச்சுக்கலாம். மெஹந்தி தான் போடணுன்ற அவசியம்லாம் கிடையாது. எனக்கு மருதாணி தான் ரொம்ப பிடிக்கும்.
சீதா இருக்கட்டும், ஃபோட்டோஸ்லாம் எடுப்போம்ல. மருதாணி உன் ஆசைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம். மெஹந்தி போட தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு நான் போய் மித்ரன் கிட்ட கேட்குறேன், சரியா?
சரிடா, கேட்டு என்னன்னு நைட்டு வந்து போட சொல்லு பிள்ளைக்கு, சரியா?
ம் சரிம்மா.
சரி வாங்க, ரெண்டு பேரும் ஜூஸ் போட்டேன் குடிக்கலாம். அப்புறம் பசங்களாம் விளாண்டுட்டு கிடக்குதுங்க, அதுங்களுக்கு என்ன தேவைன்னா அப்பப்போ பாருடா. ஊர்லேருந்து வந்தவங்களெல்லாம் கவனிச்சுக்கணும், எந்த குறையும் இல்லாமல் போகிற வரைக்கும்.
ம் சரிம்மா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி நான் போகிறேன், அந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு வாடா. என் புள்ள என்ன அந்த பிள்ளை நிம்மதியாக பார்க்க மாட்டானே, இவன்லாம் எப்படி கல்யாணம் பண்ணி போ. நம்ம பிள்ளைக்கு திடீர்னு கல்யாணம் முடிவு பண்ணிட்டான், அதான் அவன் கூச்சத்தில் இருக்கான்.
எங்கள் அம்மா வேற என்னை வச்சு ஃபன் பண்ணின்னு இருக்காங்க, நான் பண்ணுற காமெடி தெரியாமல்.
ஐயோ பாவம் அத்தை.
இல்லை சரி விடு, பார்த்துக்கலாம்.
இந்த ரூமும் நல்லா இருக்கு ராம், லொக்கேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ஊர் தெரியுமா? வில்லேஜ் வில்லேஜ் தான்ல.
ஆமாம் சீதா, எல்லாமே ஓல்டு மாடலில் தான் இருக்குமே. தாத்தா அப்போ எல்லாம் பார்த்து பார்த்து கட்டின வீடு இது.
நல்லா இருக்குது, நல்லா நேச்சுரலாக லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது.
பிடிச்சிருக்கா உனக்கு இங்கே?
ம் பிடிச்சிருக்கு ராம்.
ஃபோன் வேறு வைப்ரேட் ஆகுது, ஒரு நிமிஷம் இரு.
டேய் எங்கடா இருக்க?
சொல்லு மச்சான், வந்துட்டியா? அனுப்பின லொக்கேஷன்லாம் கரெக்டாக இருக்கா?
லொக்கேஷன் என்னமோ கரெக்டாக தான் இருக்குது. வர்ற வழியில் டயர் தான் பஞ்சர் ஆகி நின்று போச்சு.
அப்போவே சொல்லி தொலைச்சேன், ஒழுங்காக காரில் வந்து சேருடா அப்படின்ட்டு. பெரிய இவனாட்ட பேசினான், பைக்கில் வரேன், லொக்கேஷன் நல்லாயிருக்கும் பார்க்கணும் அது இதுன்னா.
சரி திட்டாத, இப்போ என்ன பண்ணட்டும்?
எந்த லொக்கேஷனில் இருக்க பண்ணி?
இது ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்குடா, ஆனால் இங்கே பஸ்ஸுக்கு எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க.
அப்படியா? நீ இருக்கிற லொக்கேஷனை எனக்கு ஷேர் பண்ணு வாட்ஸ்அப்பில், நான் பார்க்குறேண்ணே.
ம் சரிடா.
யாரு ராம்?
நம்ம டாக்டர் தான் ஊருக்கு வரேன்னு சொன்னான், வாடா அப்படின்னேன். காரில் வர வேண்டியதானே, பைக்கில் வந்திருக்கான் போல், டயர் ஏதோ பஞ்சராகி நின்றுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கான்.
போய் கூட்டு வாடா. ஏதோ கிராமத்து லொக்கேஷனை பார்க்கறதுக்கு அவர் மட்டும் வீரப்பா பைக்கில் வந்திருக்காரு, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஏய் இதெல்லாம் நாங்கள் சும்மா திட்டிக்கிறது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. போய் அவனை கூட்டு வர்றதை விட எனக்கு என்ன வேலை இருக்குது சொல்லு.
ம் போய் பார்த்துட்டு வா. நானும் அத்தை கூப்பிட்டாங்க போகிறேன்னு.
ம் சரி.
அண்ணா நீங்க சொல்ற மாதிரியே நாங்க கேக்குறோம், எங்க கூட நீங்க விளையாட வருவீங்களா? அம்மா உச்சி குடிமி விளையாட வரேன்னு தான் சொல்றோம். ஃபர்ஸ்ட் அண்ணான்னு கூப்பிடுறது நிறுத்துங்க, சரியா?
டேய் சும்மா இருடா, அதுங்கெல்லாம் போய் அவங்க அம்மா கிட்ட கோத்து விட்ருங்க. நம்ம அம்மாவோட ஃப்ரெண்டு பசங்க எல்லாம் இதுங்கள்ட்ட நம்ம வச்சுக்கவே கூடாது. அதுவும் குழந்தைங்கடா அண்ணன் கூட்டிட்டு போட்டோம்.
நோ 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 நோ, யாருக்கு அலௌட் கிடையாது நான் கூப்பிடுறதுக்கு. நீ விளையாட வரியா இல்லையா? நாங்க இல்லைன்னா விளையாட போறோம். ஓவரா ரூல்ஸ் பேசுறேன். யாரு மணி? இளிச்சத்த பொண்ணா? ஆமா இளிச்சத்த பொண்ணுதான். ஓவரா வாய் பேசுற. நீ போ, நாங்க போய் இந்த மாமா கூட விளையாண்டுக்கிறோம்.
என்னது மாமாவா? யார் அவன்? அதுதான் டாங்லி மாமா, சித்தாத்தா பையன்.
அது என்னங்கடி சொல்றீங்க? நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு அண்ணன், சித்தத்த பையன் மட்டும் உங்களுக்கு மாமாவா? யார் சொல்லி தந்தா உங்களுக்கு?
அந்த மாமா ஸ்டார்டிங்லேருந்தே நாங்கள் அவங்க கூட விளையாடும் போது எங்களை மாமான் தான் சொல்லி கூப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால நாங்கள் அவங்கள மாமான்னு கூட்டு பழகிட்டோம். ஆமா, டாங்லி மாமாவை நாங்கள் சின்ன வயசுல இருந்து விளையாடும் போது மாமா மாமான்னு கூட்டு பழகிட்டோம். நீங்களாம் ஸ்கூல் போயிடுவீங்க, எங்க கூட விளையாட இருக்க மாட்டீங்க. நாங்கள் டாங்லி மாமா கூட தானே விளையாடுவோம், அதனால தான் உங்களெல்லாம் அண்ணன் கூப்பிடுறோம். அட பாவி, எப்படி கரெக்ட் பண்ணி வச்சிருக்கான் பாரு. சின்ன பிள்ளையிலே சொன்னாதான் அதுங்க மனசுல ஆழமா பதியுன்றது உணர்ந்தவனா இருக்கான். யாரா அவன்?
It's me டாங்லி. என்ன அண்ணா, நீங்கெல்லாம் எங்கள் கூட விளையாட வருவீங்க ஊருக்கு வந்தா அப்படின்னு எங்கள் அம்மாலாம் சொன்னாங்க. நீங்கள் என்னன்னா இப்படிலாம் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க.
டேய், நாங்க பேசுறது தப்பு, நீ இந்த பிள்ளைங்கள்ட்ட சொல்லி வச்சிருக்கிறது ரைட், அப்படிதானே?
ஆமா அண்ணா, இவங்கெல்லாம் எங்கள் அம்மாவை அத்தன் தானே கூப்பிடுறாங்க, அதனால என்ன மாமான்னு கூப்பிட சொன்னேன்.
அப்ப எங்க அம்மாவையும் இவங்கெல்லாம் அத்தன் தானடா கூப்பிடுறாங்க, அப்ப எங்களையும் இவளுங்க மாமான்னு தானே கூப்பிடணும். நாங்க கூப்பிட மாட்டோம். ஏய், அதுங்க என்ன மாமான்னு கூப்பிடாத கூட எனக்கு பிரச்சனை இல்லடா. ஆனா இந்த சின்ன வயசுலயே அந்த பையன் நஞ்சா யோசிச்சிருக்கான் பாருடா. அதை நினைச்சாதான்டா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நம்மளாம் எப்படி இருந்திருக்கோம் பாரு, ஒண்ணுமே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கோம்.
அதான் மச்சான் என்னாலையும் தாங்கிக்க முடியல.
எப்படா இப்ப என்ன தாண்டி சொல்ல வரீங்க? நாங்க ரெண்டு பேரும் உங்களை மாமான்னு கூப்பிட மாட்டோம்.
கூப்பிட மாட்டோம்.
இது என்னடா எனக்கு வந்த சோதனை? இவங்க தான் எங்களுக்கு மாமா, நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு அண்ணன். ஆமா, நானும் சொல்லிட்டேன், இவர் தான் எங்களுக்கு மாமா, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை.
இப்போ என்ன பண்ணுறது? உட்கார கூட ஒரு இடம் கிடைக்காது போல் இருக்கே. வெயிட் பண்ணலான்னு பார்த்தா பைக்லேயே உட்காந்து வெயிட் பண்ணுவோம். வில்லேஜ் அட்மாஸ்பியரை ஃபீல் பண்ணலான்னு வந்தால் கடைசியில் வில்லேஜ் என்னெல்லாம் ஃபீல் பண்ண வச்சிருச்சு.
யார் பொண்ணு அந்த பையன்? ரொம்ப நேரமாக பைக்கை பார்க்குறான், அவனை பார்க்குறான், ஃபோனை பார்க்குறான். நம்மள பார்க்க காணமே.
அதான் சின்ன எனக்கும் தெரியல. கூப்பிட்டு அட்டனன்ஸை போடுவோமா? முதல்ல தூரமாக நின்றுட்டு இருந்தான், அப்புறம் ஃபோன் பேசிட்டு இருந்தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வண்டியை தள்ளிட்டு இங்கே வந்துட்டான். என்ன விஷயமா இருக்கும்? ஊருக்குள்ளே போக தான் யோசிச்சுட்டு இருக்கானோ?
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நம்மளுக்கு தெரியாமல் ஊரில் யாராவது என்ட்ரி கொடுக்கலாமா என்ன?
ஹலோ தம்பி. நம்மளையா கூப்பிட்றாங்க? என்னதாப்பா கூப்பிட்டோம்? என்ன ஆள் நிற்கிறது தெரியலையா? இல்லை, நான் இந்த ஊருக்கு புதுசு. நீங்கள் திடீர்னு கூப்பிட்டீங்களா? அதான் என்ன தான் கூப்பிட்றீங்களா இல்லை பின்னாடி யாராவது நிற்கிறாங்களான்னு பார்க்குறேன்.
ரொம்ப நேரமாக ஏதோ பைக்கை பார்க்குற, ஃபோனில் யார்ட்டையோ பேசிகிட்டு இருக்க, என்னாச்சுப்பா?
அது ஒன்றும் இல்லை பாட்டிமா, வர்ற வழியில் பைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த ஊருக்கு வேற நான் புதுசு இல்லையா? ஸோ ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணியிருக்கேன், அவன் வரேன்னு இருக்கான்.
நாங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையாப்பா உன்னை? ஊருக்கு புதுசுனாலும் யார் வீட்டுக்கு போற? யார் வீட்டுக்காவது இதுக்கு முன்னாடி வந்திருக்கியா? உன்னை எதுவும் நாங்கள் பார்த்த மாதிரி இல்லையே.
ஓ, ஊருக்கு யார் வந்தாலும் கண்டுபிடிச்சிருவீங்களோ?
ஆமாப்பா, இருக்கிறது 10-15 வீடு. இதுல யார் வராங்க போறாங்கன்றது தெரியாதா? இது என்ன சிட்டியாப்பா, யார் வராங்க யார் வீட்டுக்கு யார் போறாங்கன்னு தெரியாம இருக்கிறதுக்கு? ஊருக்குள்ள யார் வந்தாலும் போனாலும் இந்த சின்ன பொண்ணுக்கு தெரியாம இருக்காது.
அது யாரு தாத்தா சின்ன பொண்ணு?
Me and my wife.
Oh super super.
அப்புறம் உன் பேர் என்னப்பா?
விக்ரம் தாத்தா.
என்ன விஷயமா தம்பி ஊருக்குள்ள வந்துட்டு இருக்கீங்க?
இந்த ஊரில் என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் தாத்தா. அவன் கல்யாணத்துக்காக கிளம்பி வந்துட்டு இருந்தேன். சரி, வில்லேஜ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பைக்கில் வந்து அட்மாஸ்பியர் நல்லா இருக்குமேன்றதுனால என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்தேன். வர்ற வழியில் பைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா? யாருப்பா உன் ஃப்ரெண்டு? உங்க பேர் என்ன சொன்னா எங்களுக்கு தெரியுமே.
அவங்களே இந்த ஊருக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு வராங்க பாட்டி. இதுக்கு முன்னாடி இந்த ஊரில் இருந்தவங்க தான். ஆனால் ஃபேமிலியோட இப்போ வெளியூரில் செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க பையன் கல்யாணத்துக்காக தான் இந்த ஊருக்கே வந்திருக்காங்க.
அப்படின்னா எங்களுக்கு தெரியுமே. யாரை சொல்ற? அவங்க பேர் என்ன?
ராம் தாத்தா என் ஃப்ரெண்டு பேர்.
அவங்க அப்பா அம்மா பேர் சொல்லுப்பா.
அவங்க அப்பா பேர் ராமசாமி, அம்மா பேர் கண்ணகி.
பொண்ணு யாருன்னு தெரியுதா? நம்ம பிள்ளைங்க தான்.
என்ன தாத்தா சொல்கிறீங்க, உங்கள் பிள்ளையா?
ஆமாப்பா, புள்ளனா எனக்கு உறவு முறையில் அண்ணன் பசங்க அவங்க. ராமசாமி எங்கள் அண்ணன் அவன்.
ஓ அப்படியா, வசதியாக போயிடுச்சு. நீங்கள் எங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க?
தான்ப்பா பஸ் வரும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆளே இல்லை இந்த இடத்துல. இந்த இடத்துல பஸ் வருமா?
வரும்பா, எங்கள் ஊருக்கு போகிற பஸ் இந்த வழியாக தான் வரும். இங்கே நின்று கையை காமிச்சோன்னா நிப்பாட்டுவாங்க. உங்கள் ஊர் மாதிரி பஸ் ஸ்டாப்பில் மட்டும் நிப்பாட்ட மாட்டாங்க.
ஓ அப்படியா, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே. அப்போ என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு சொல்லிடவா, நான் பஸ்லேயே வரேன், இங்கே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க கூட வரேன்னு சொல்லிடுவா தாத்தா?
சொல்லிடுப்பா, நாங்கள் கூப்பிட்டு போகிறோம். எங்களுக்கு தெரியும்ல வழி. ஏன் அங்கேருந்து அந்த பிள்ளைய வேற ஆளை கழிச்சிட்டு இருக்க?
சரிங்க தாத்தா, நான் ஃபோன் போட்டு சொல்லிடுறேன்னு. தாத்தா, வில்லேஜ்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருப்பாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பாட்டி நீங்களும் சூப்பராக இருக்கீங்களே பார்க்கறதுக்கு. பார்த்தா இந்த வில்லேஜில் இருக்கிற மாதிரியே தெரியலையே.
நாங்கள் கொஞ்சம் அப்டேட் அண்ட் வருஷன் தம்பி.
என்னது அப்டேட் வெர்ஷனா?
எஸ் அஃப்கோர்ஸ், நாங்கள் ரெண்டு பேருமே எஜுகேட்டட் தான். நாங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜ்.
ஓ சூப்பர் தாத்தா.
ஆமாம், என் சின்னுவை நான் ரொம்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஸ்டில் now நான் இன்னும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னோட சின்னுவை.
பாருடா தாத்தா, ஒரே ரொமான்டிக் லவ் தான் போல.
ஆமாம், எங்களை மாதிரி லவ் பண்ணுறதுக்கு இந்த ஊரில் யாரும் பிறந்து வரல.
மனுஷனா பிறந்தா லவ் பண்ணணும் தம்பி. லவ் பண்ணாதான் நம்ம மனுஷன். ஒருத்தன் கூட ஒரு லவ் இருக்கும்.
தாத்தா செம்மையா பேசுறீங்களே, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போகிறதே தெரியாது போலயே.
ஆமாப்பா. அப்புறம் உன்னை பற்றி சொல்லு, எங்களை பற்றியே கேட்டுக்கிட்டு இருக்க. என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க தம்பி?
நான் டாக்டரா இருக்கேன் பாட்டி.
ஓ சூப்பர்ப்பா, டாக்டரா நீ?
ஆமாம் தாத்தா, டாக்டராக தான் இருக்கேன்.
தம்பி எதுவும் லவ் பண்ணலையா?
இது வரைக்கும் இல்லை தாத்தா, லவ் பண்ணுறதுக்குள்ள இன்னும் யாரும் நம்மளுக்கு டாக்டருக்கு கிடைக்கல. அப்படியே பேஷண்ட்டு டாக்டரு ஹாஸ்பிட்டல்னு அப்படியே போயிடுச்சு. லவ்வை பற்றி இன்னும் யோசிக்கல தாத்தா.
லவ் பண்ணணும் தம்பி, லவ் பண்ணி தான் கல்யாணமே பண்ணிக்கணும். அப்போ தான் லைஃப் சுவாரஸ்யமாக இருக்கும். பாரு, என் பொண்ணு இப்போ வரைக்கும் என்ன லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் தம்பி, லவ் மேரேஜ் தான் பெஸ்ட்டு. லவ் பண்ணி ஒரு பொண்டாட்டியை புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சு கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும். ஏதோ கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அதனால நாங்கள் வாழ்ந்தோம், பிள்ளைய பெத்தோம் அப்படின்னு சண்டை போட்டுட்டு வாழக்கூடாது.
அதுவும் சரிதான்.
சரி தம்பி, பஸ் வர மாதிரி ஹாரன் சவுண்டு கேட்குது, நம்ம இந்த பக்கம் நிற்போம்.
பைக் அப்படி பார்க் பண்ணிட்டு வாங்க தம்பி.
தாத்தா யாரும் எடுக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க தம்பி. நம்ம ஊர் இங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மரத்து ஓரத்தில் விட்டு சாவியை மட்டும் எடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்டு கூட வந்து நீங்கள் பைக் எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு வெயிலாக இருக்குல்ல, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ம் சரிங்க பாட்டி.
ஊருக்குள்ள திருட்டு பயம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை தம்பி. பஸ் வர டைம் ஆயிடுச்சு, நீ வந்து ஓரமாக நிறுத்திட்டு வா.
பாட்டி தாத்தா செம்மையான கப்பல். லவ் பண்ணால் இந்த மாதிரி லவ் பண்ணி கடைசி வரைக்கும் ஒய்ஃபை லவ் பண்ணிகிட்டே வாழணும். எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
பா, பைக்கை விட்டுட்டியா?
விட்டுட்டேன் பாட்டி. ஆமாம்.
என்னப்பா?
பாட்டியை எப்படி லவ் பண்ணீங்கன்னு கேட்க வரியோ?
எப்படி நான் மனசில் நினச்சதை கரெக்டாக சொல்கிறீங்க?
எங்களை பார்த்து எல்லாரும் கேட்குற டவுட்டே இதுதான்.
சரி சொல்லுங்கள், எப்படி பாட்டியை பார்த்து லவ் பண்ணீங்க?
லவ் ஒரு பெரிய ஸ்டோரி தம்பி, அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன் உனக்கு ஒரு நாள்.
ஃபர்ஸ்ட் பாட்டியை எப்படி ஐடென்டிஃபை பண்ணீங்க, அதையாச்சும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு பொண்ணை பார்த்தேன்னா மனசுக்குள்ள தோணணும், இவன் நமக்கானவன். நம்மளுக்கு அடி மனசுல ஒரு எண்ணம் வரும். அவளை பார்த்தோன்னே ஒரு மாதிரி மனசுலாம் படபடன்னு இருக்கும். அப்படிதான் என் சின்னுவை பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு, இவன் நமக்கானவ, கெட்டியே இவளை பிடிச்சிக்கடா, இவ தான் உனக்கானவன் ஏதோ ஒன்று சொல்லுச்சு அடி மனசுல.
அப்புறம் என் பின்னாடியே சுற்றினாரு லவ் லோன்னு. சரி, நம்ம பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் லைட்டாக பேச ஆரம்பித்தேன்.
அப்படியே எங்க லவ் டெவலப் ஆயிடுச்சு. ஊருக்குள்ள காதல் பறவைகளா சுத்திட்டு இருந்தோம். ரெண்டு பேர் வீட்லயும் பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஓ சூப்பர் சூப்பர். அப்படிலாம் ஒரு ஃபீல் வருமா என்ன?
கண்டிப்பா வரும் தம்பி. உனக்கானவளை நீ பார்க்கும்போது உன் அடி மனசுலயும் அந்த எண்ணம் வரும்.
பார்க்கலாம் தாத்தா, அப்படி யாரையும் இன்னும் பார்க்கல, இருந்தால் பார்த்துடலாம். எல்லாரும் டிக்கெட் எடுத்தாச்சாமா? டிக்கெட் எடுக்காதவங்களாம் கேட்டுடுங்க.
இந்த ஊர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, நேச்சுரல் கிளைமேட்.
ஏறுங்கம்மா, சீக்கிரமா ஏறுங்க. பஸ் 2 நிமிஷம் தான் நிற்க, ஏறுங்க.
தம்பி உட்காரு பாப்பா.
இல்லை தாத்தா, அந்த 2 சீட்லேயும் நீங்கள் உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சீட் தானே இருக்குது. நான் கொஞ்ச நேரம் தான் நின்றுட்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கும் ஜாலியாக இருக்குது.
சரிப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி உட்காரோன்னா.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
பாட்டிக்கு டிக்கெட் கிடையாது தாத்தா, நீங்கள் மட்டும் டிக்கெட் எடுங்க. யார் இந்த பொண்ணு?
ஆ.